குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஐப்பசி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்குள்ளேயே ராகு பகவான். எப்போ உங்கள் ராசிக்குள்ளே ராகு வந்ததோ அப்போ இருந்து பயங்கரமான மன அழுத்தத்திலையும் பிரச்சனைகள்லையும் காரிய தடைகளையும் நிறைய ஏமாற்றங்களையும் சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. நிறைய பிரச்சனைகள் வாய் விட்டு சொல்ல முடியாது. உள்ளே நடக்கிற விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியாது. வெளியில் அவனுக்கு என்னப்பா நல்லா தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் உள்ள அத்தனை மன அழுத்தங்கள், அத்தனை பிரச்சனைகள், அத்தனை பிரச்சனைகள், அவ்வளவு தொந்தரவுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. பல்ல கடிச்சிட்டு நிறைய சகிப்புத்தன்மையோட ஒவ்வொரு நாளையும் கடந்து வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் உங்கள் லெவலுக்கு இறங்கி எந்தெந்த வேலையில் செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் பக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய ராசி அதிபதி தான் மூணாம் இடத்துல இருக்கு. ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. சூரியன் இங்கே நீசமாக இருக்குதுங்க. பலமிழந்த சூரியன், ஆறாம் அதிபதி பலமிழந்து 8ல் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், 3 8க்கு அதிபதி. நல்லதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் பாக்கியத்தில் போய் உட்கார்ந்துருக்குது. பாக்கியத்தில் அந்த கிரகம் இருக்கிறதுனால கெட்டவன் கூட நல்லவனாக மாறிடுவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்தான். அப்போது சுக்கிரன் கெடுக்காத ஒரு அமைப்புல தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம மறைமுகமாக புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும் இங்கே. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு அமைப்புகளில் விரயச்சனியாக சனி பகவான் இருக்கார் ராசிக்கு 12ல். அந்த சனியும் வக்ரமாக தான் இருக்குது.
ஓகே, இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி 18/10/2024 அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி, நோய் எதிர்ப்பு, கடன், வேலை, தாய்மாமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சூரியன். அந்த சூரியன் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 8ஆம் இடத்துல சூரியன் நீசம் துலா ராசியில். இந்த மாதம் முழுக்க அந்த சூரியன் நீசமாக தான் இருக்க போகிறாருங்க. 18/10/2024 ஆரம்பிச்சதுன்னா 15/11/2024 வரைக்கும் அங்கே சூரியன் நீசமாக தான் இருக்க போகிறார். ஸோ அப்போ 6 கூடியவர் 8ல் நீசமாக இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அடுத்ததாக ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி 20/10/2024 அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2, 9க்கு அதிபதி, எல்லா விதத்துலையும் நன்மையை தரக்கூடிய கிரகம், யோகத்தை தரக்கூடிய கிரகம் செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கா. அது நல்ல ஸ்தானம் தான், தப்பில்லை. 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது ஐப்பசி 3ல். அப்படி அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பாக அது ஒரு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது மீன ராசிக்கு. காரணம் என்னன்னா, கடக ராசியில் செவ்வாய் நீசம் அடைகிறார். கடகராசியில் செவ்வாய் நீசம் அடைகிறார். இப்போ அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி நீசம் அடைகிறதுனால கிடைக்க இருந்த பாக்கியங்கள் தவறி போயிடுமா, நினச்ச முன்னேற்றம் இருக்காதா, ரெண்டாம் அதிபதி வருமானம் இருக்காதா அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு சில சூட்சமங்கள் இருக்குது. ஒரு 4 நாட்கள் இது வரைக்கும் உங்களால் நடத்திக்கவே முடியல அப்படின்னு நினச்ச ஒரு சில விஷயங்களை 100% உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி எழுதிக்க முடியும், நடத்தி காட்டிக்க முடியும். இது வந்து காலம் நம்மளுக்கு வழிவிட்ட ஒரு சூழல். ஸோ அந்த 4 நாட்கள் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்குது. செவ்வாய் நீசமாக இருக்கும்போது தான் அந்த விஷயம் நடக்குதுங்க. செவ்வாயால் தான் அந்த விஷயம் நடக்குது. என்னங்கிறத நம்ம செவ்வாயை பற்றி பார்க்கும்போது டீட்டெயில்டாக பார்ப்போம். அடுத்ததாக ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி 29/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி 2 ஸ்தானங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இருந்து வந்த பிரச்சனைகளில் ஒரு 60-70% பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த புதன் நகர்வு. ஐப்பசி 12க்கு மேலே நிறையா விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக, அதாவது உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது இந்த புதனால். என்னதான் புதன் உங்கள் ராசிக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் நிற்கக்கூடிய வீடு பாக்கியமாக மாறப்போகுது. பாக்கியஸ்தானமாக இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் அதனால் காத்துட்ருக்கு. ஒவ்வொன்றா என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி 6/11/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3 8க்கு அதிபதி, நல்லதை செய்யவே மாட்டேன்னு இருக்கக்கூடிய கிரகம் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தனுசு ராசி. தனுசுல சுக்கிரனும் ரிஷபத்தில் குருவும் இருக்கிறதுனால இங்கே சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகமாக மாறுது. இப்போ உங்களுடைய ராசி அதிபதி 10ஆம் இடத்துல பலம் அடைகிறார். 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்துலேயே பலம் அடைகிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராசி அதிபதியான குரு பலமாகுது, நான் 3ஆம் இடம் பலமாகுது, தொழில் ஸ்தானம் பலமாகுது, வீரியஸ்தானம் பலமாகுது. கடைசி 10 நாட்கள் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அது. ஓகே, இப்போ இந்த பரிவர்த்தனையால் என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த மாத இறுதியில் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி 15/11/2024 அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஏழரை சனியில் விரய சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய மீனம் இந்த சனி வக்ர நிவர்த்தினால் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். ஓகே, இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பதிவு பண்ணக்கூடிய அந்த வீடியோவை இதே அஸ்ட்ராலஜி ஃபீல்டில் இருக்கிற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வீடியோவை எப்படியோ டவுன்லோடு பண்ணிடுறாங்க. பண்ணி அந்த ஆடியோவை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இஷ்டப்பட்ட பேரை வச்சு ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி அவங்களுடைய சேனலில் போட்டுடுறாங்க. என்னுடைய உழைப்பை திருடி அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. ரெண்டாவது என்னென்னா, அதில் அவங்களுடைய பேரும் சரியாக போடுறது கிடையாது, ஃபோன் நம்பரும் கொடுக்கறது கிடையாது. அதில் ஏதாவது கீழே கமெண்ட்ஸ் ஏதாவது கேள்விகள் கேட்டால் அதுக்கு பதிலும் சொல்ல முடிய மாட்டேங்குது. அப்படி என்னோடய வீடியோவை வேறு ஏதாவது சேனலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய யூடியூப் சேனல் பேர் சொல்கிறேன், SRII BALA ASTRO TV. என்னுடைய ஃபோன் நம்பர் 7339123436. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கிடலாம். இல்லைன்னா அந்த யூடியூப் சேனல் லிங்க்கு, யூடியூப் சேனலை சர்ச் பண்ணி நீங்கள் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளோட அப்டேட் வரும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். என்ன வேடிக்கையான விஷயம்னா, நம்மளோட சேனலில் போகிற வியூஸை விட அவங்க சேனல் அதிகமாக போகுது. எப்படி தான் அதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரில. ஓகே, எதுவாக இருந்தாலும் இறையருள் முழுமையாக துணை நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கை ஆணித்தனமாக இருக்குது. ஓகே, இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். முதல்ல சூரியன் 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல நீசம் பெறக்கூடிய மாதமாக இருக்குது. 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் நீசமாகுது அப்படின்னா முதல்ல மனசுக்குள்ள ஆயுள் சம்பந்தமான ஒரு பய உணர்வு வந்துடும். இது ஆயுள் சம்பந்தமான பயம் மட்டும் கிடையாதுங்க. என்னன்னா, நெகட்டிவான விஷயங்களை மனசு யோசிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, அதனால் எப்படி ஆகிடுமோ, இதனால் எப்படி ஆகிடுமோ அப்படின்ட்டு ஒரு டூ வீலரோ ஒரு காரோ ஓட்டிகிட்டு போகும்போது கூட யாராவது வந்து நம்ம மேலே மோதிடுவாங்களோ அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் தான் அதிகமாக வரும். அப்படின்ற சிந்தனைகள் தான் அதிகமாக வருமே தவிர நல்லபடியாக போயிட்டு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தோணவே தோணாதுங்க, தோணவே தோணாது. அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அப்போது திங்க் பாசிட்டிவ் அப்படிங்கிற விஷயத்த மனசார உணர்ந்து நல்லதை மட்டுமே நினைங்க. நெகட்டிவான விஷயங்களுக்குள்ளே போகாதீங்க, நெகட்டிவாக எதையும் யோசிக்காதீங்க. அப்படி ஏதாவது நெகட்டிவ் தாட் வருது அப்படின்னா உப்பு கரைசல் தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு அதை குடிச்சிக்கிடலாம். ஸோ இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 8ஆம் இடத்துல ஒரு நீச கிரகம். ரெண்டாவது என்னென்னா, சின்னதாக கேஸ் ட்ரபிள் ஆகும். எங்காவது போய் முதுகுலையோ இருதய பகுதியிலையோ நெஞ்சிலையோ ஏதோ ஒரு பக்கம் பிடிச்சிடும். இந்த கேஸ் தான் பிடிச்சிருக்கும். பார்த்துட்டு அது ஒரு பெரிய விஷயமாட்டம் போட்டு பயந்துட்டு மனசை போட்டு குழப்பிட்டு ஒரு அப்நார்மலாக யோசிப்பான், ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, நம்மளுக்கு எதாவது ஆகிடும் அப்படின்னு. முக்கியமாக அந்த 40-45 வயசு கடந்த நபர்களெல்லாம் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அப்படிலாம் ஒன்றுமே ஆகலை, ஒன்றும் ஆகாது, பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இருக்கிற பிரச்சனை பெருசாகிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இருக்கிற பிரச்சனை பெருசாகிற மாதிரி போய் கடைசியில் அது ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பயந்துட்டு இருந்த மீனம் பெரிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். பெரிய பிரச்சனைகளை எளிமையை எதிர்கொண்டு அதை ஈஸியாக அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வந்துடுவீங்க. ஈஸியாக ரெக்கவர் ஆகி வெளியே வந்துடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பிரச்சனைகளை கண்டு பயப்பட வேண்டாம், துணிஞ்சு நிற்கலாம். என்னதான் ராசிக்குள்ளே ராகு இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் தான் இருக்கார். துணிஞ்சு நிற்கலாம். நெகட்டிவிட்டியே வேண்டாம். தாய்மாமனுக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு சூழல். முக்கியமாக இந்த தாய்மாமன் அப்படிங்கிற உறவு மூலயமா அதிகப்படியான மன அழுத்தத்தை இந்த மாதம் மீனம் சந்தித்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதுவும் நம்மளால தான். நம்ம தேவையில்லாமல் அவங்கள தரக்குறைவாக பேசிடுவோம். இத்தனை வருஷமாக இருந்த தாய்மாமன் எனத்தையா பண்ணிட்டேன்னு கேட்டுருவோம். அந்த மாதிரி கொஞ்சம் அவங்ககிட்ட தரக்குறைவாக நம்ம அவங்கள நடத்துறதுனால தான் அந்த மன அழுத்தம் அவங்க மூலயமா நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அப்போது தாய்மாமனோட உறவை கொஞ்சம் சரியாக மூவ் பண்ணி கொண்டு போயிட்டிங்கன்னா போதும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களோ, அரசு வேலையில் இருக்கக்கூடிய நபர்களோ, போலீஸோ, இந்த மாதிரி அந்த அரசாங்கத்துறையிலையோ யூனிஃபார்ம் போட்டு வேலையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டையும் தேவையில்லாமல் சீண்டுதல் வேண்டாம். ஏன்னா அவர்களும் உங்களுடைய மனதை கொஞ்சமாவது காயப்படுத்துவார்கள்.
உடம்புல நோய் இருக்குது நோய் இருக்குன்னு நினச்சிட்டே இருப்போம், மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருப்போம், நோய் அதிகமாகிடுச்சுன்னு நினைப்போம். பார்த்தா அது நோய் வந்து ஆல்ரெடி இருந்ததை விட கொஞ்சம் கம்மியாயிடும் இந்த காலகட்டம். ஓகே, ஓரளவுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை நம்மளுக்குள்ளே வந்துடும். ஆல்ரெடி இருந்த பிரச்சனை கம்மியாயிடும். புரியுதுங்களா? அதை மைண்டில் உள்வாங்கிக்க வேண்டியது இருக்கும். மூணாவதாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு அஜீரண கோளாறுகள், வயிறு சம்பந்தமான கோளாறுகள், அதிகமாக பயணம் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா வயிறு தொந்தரவு வந்துடும். வேலையில் ஒர்க்லோடு ஜாஸ்தி ஆகிடுங்க. நீங்கள் என்ன தான் வேகமாக விவேகமாக சிந்திச்சு செயல்பட்டாலும் வேலையில் அதை குறை சொல்லுவாங்க. இந்த ஸ்பீடெல்லாம் பத்தாதுப்பா, இன்னும் நிறையா பார்க்க வேண்டியது இருக்குது, இங்கேயே உட்காந்துருந்தா என்ன அப்படின்ற மாதிரி நம்மளுடைய அந்த திறமைக்கு ஒரு அப்ரிஷியேஷனே கிடைக்காது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரியான ஒரு மாதம் இந்த மாதம். சப்போ நம்மளை கொஞ்சம் நம்மளுடைய வேலையை இப்படி சொல்கிறாங்களே, நம்மளுடைய திறமையை இப்படி சந்தேகப்படுறாங்களே அப்படி இப்படிங்கிறதெல்லாம் நினைக்காம கண்ணை மூடிட்டு உங்கள் வேலையை என்னமோ நீங்கள் அதை செஞ்சுட்டே இருக்கலாம். ஆனால் முதல் 12 நாட்கள் கண்டிப்பாக உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காது. ரொம்ப நம்மளை நோஸ் கட் பண்ணுவாங்க வேலை சம்மந்தமான விஷயங்களில் மட்டும். அடுத்ததாக பேங்க் லோன் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேங்க் லோன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. கவர்மெண்ட் ஓரியன்டாக, கவர்மெண்ட் டைஅப்டா, அண்டர் கவர்மெண்ட்டோட இருக்கக்கூடிய பேங்க்ஸ் எல்லாமே இந்த காலகட்டம் லோனை தரமாட்டாங்க, இழுத்தடிப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் கேட்ட அமௌண்ட்டை விட ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இப்போது லோன் சம்மந்தமான விஷயங்களுக்கு தற்காலிகமான முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. கொஞ்சம் பொறுத்து பண்ணலாம், நிறைய அமௌண்ட் கிடைக்காது, அது உறுதியாக சொல்ல முடியும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2, 9க்கு அதிபதிங்க. அவர் நம்ம குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி, தந்தை ஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் போய் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி 20/10/2024 அன்னைக்கு அந்த செவ்வாய் பயிற்சி. இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கடகத்தில் நீசமாயிடுதுங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குளறுபடிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத குளறுபடிகள், அது அப்படியாக்கும், இது இப்படியாக்கும், ஆச்சாக்கும் போக்குச்சாக்கும், ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒன்று நொய் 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 நொய்னு பேசிகிட்டே இருப்பாங்க. குடும்ப நபர்கள் தான், சரிங்களா? அது வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தால் பரவாயில்ல.
அந்த விஷயம் வெளியில் போகும்போது குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இல்லையாட்டிருக்குது, என்ன ஒரு ஃபேமிலி இவங்க அப்படின்ற மாதிரி நம்ம குடும்பத்தை மற்றவர்கள் தரக்குறைவாக பேசுவதற்கு நம்மளே முன்னுதாரணமாக நம்மளே அதை காட்டி கொடுத்த மாதிரி ஆகிடும். அப்போது குடும்ப விஷயங்களை பொது ஜன மத்தியில் ரொம்ப பிரியமானவர்கள்கிட்ட, ரொம்ப முக்கியமான வார்த்தை அதுதான், ரொம்ப பிரியமானவர்கள்கிட்ட தான் குடும்ப விஷயத்தை பேசுவீங்க. அதுதான் வெளியில் போய் உங்க மறுபடியும் உங்களுக்கு அது பேக் ஃபயர் ஆகும். ரொம்ப பிரியமானவர்கள்கிட்ட குடும்ப விஷயங்களை பற்றி பேசவே பேசாதீங்க. அதாவது குடும்ப விஷயங்களுடைய குடும்பத்தினுடைய நல்ல விஷயங்களை மட்டும் பேசுங்க, நெகட்டிவாக எதுவும் பேசாதீங்க. நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் பேசாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் வந்து போகிறது சொல்லுது. தந்தைக்கு வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல், கொஞ்சம் அலைச்சலோடு அந்த பயணங்கள் நடக்கும். கொஞ்சம் வயது முதிர்ந்தவராக இருந்தார் அப்படின்னா கோயில் உலகங்களுக்கு போயிட்டு வரலாம், குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், வழிபாடு செய்யலாம், பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். உங்கள் வீட்டுக்குமே வந்து கோயில் பிரசாதங்களெல்லாம் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதுவும் இந்த தீர்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, தீர்த்தம், அபிஷேகம், பஞ்சாமிரதம் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் லிக்விட் கண்டென்ட்டாக இருக்கிற பிரசாதங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகே, பாருங்க, 5ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி இருக்கிறாரு. இது வந்து திரிகோண அதிபதி இன்னொரு திரிகோண ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அங்கே நீசமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் தேவையில்லாத பொறுப்புகளாக வரும். அதெல்லாம் நீங்கள் செஞ்சு தான் உங்களை ப்ரூவ் பண்ணணுங்கிறது கிடையாது. அந்த மாதிரி பொறுப்புகள் தான் வரும். குழந்தைங்க வந்து படிப்புலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, விளையாட்டுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. கடைசி நேரத்தில் ரெண்டையும் சொதப்பிடுவாங்க. பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தமாக தொந்தரவுகள் வந்து போகும். முக்கியமாக அந்த பிசிஓடி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவு உணவு கட்டுப்பாடு அவசியம். டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி செய்துக்கிட்டே வாங்க. பிசிஓடி இருக்கிற பெண்களுக்கெல்லாம் ஒரு சின்ன குறிப்பு, வாழைப்பூ இருக்குது இல்லைங்களா, வாழைப்பூ இருக்கு இல்லையா, தினமும் சாப்பிடுங்க, தினமும் சாப்பிடுங்க. பிசிஓடி, பிசிஓஎஸ்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் ரெகுலராக அந்த வாழைப்பூ எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் மெது மெதுவாக சரி செய்யப்படும். இயற்கை முறையில் பிசிஓடி பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரெமெடி. ஸோ பண்ணலாம். ஸோ அது தொந்தரவுகள் ஏதாவது இருக்குன்னா இப்போவே கொஞ்சம் வாழைப்பூ அதிகமாக உடம்புல சேர்த்திக்க ஆரம்பிச்சுக்கோங்க. உணவில் சேர்த்திக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் மாறும். ஆனால் அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, அவர் வந்து ஒரு 4 நாளைக்கு நம்மளுக்கு தேவையான யோகங்களை கொடுக்குறார். நடக்க முடியாத விஷயங்களை, நடத்தி காட்ட முடியாத விஷயங்களை நடத்தி காட்டுறதுக்கு உண்டான வழியை செய்கிறாரு. ஃபஸ்ட்டு எங்கிட்ட வருமானமே இல்லை, என்னால் பணம் சேமிக்கவே முடியல, எவ்வளவு சம்பாதிச்சாலும் கரைஞ்சு போயிடுது, 10 பைசா பேங்க்கில் பேலன்ஸ் இல்லை, ஒரு நகை நட்டு வாங்க முடியல அப்படின்ட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் குடும்பமே அமையல, குடும்பம் எல்லாம் இருந்தும் தனியாக பிரிஞ்சிருக்கேன், எனக்கு குடும்பத்தோடு தான் இருக்கணும்னு விருப்பம், அதற்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய, ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிடணும், எனக்குன்னு ஒரு பொசிஷன், எனக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் வேணும், எனக்குன்னு ஒரு இடம் வேணும், உங்களுடைய கோல் இருக்கு இல்லையா, உங்களுடைய வாழ்நாள் திட்டம் கனவு இருக்கு இல்லையா, அந்த கனவை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, ஆன்மீக ரீதியான வழி இருக்கா, நான் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பாக இருக்கட்டும், முன்னோர்களினுடைய குலதெய்வ ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற அமைப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை வரக்கூடிய ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி இந்த 4 நாட்களில் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நல்ல வருமானம் வரணும், நிறைய சேமிக்கணும், சேமிப்பு கரையக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நல்ல பழக்க வழக்கங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். எக்ஸாம்பிளுக்காக ஒரு சேமிப்பே சொல்லிடலாம், பேங்க்கில் பேலன்ஸே இல்லை, சேமிக்கவே முடியல, எவ்வளவு சம்பாதிச்சாலும் தனியாக போயிடுது, ஒன்றும் மருத்துவ செலவுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு செலவாயிடுது, கையில் காசு நிற்கிறது இல்லை அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் மீனராசியாக இருந்ததுன்னா நான் சொன்ன அந்த 4 நாட்களில் ஒரு நாள் இல்லை 4 நாளுமே உங்களுக்குன்னு ஒரு 100 ரூபாயோ ஒரு 500 1000மோ உங்களால் எவ்வளோ முடியுமோ உங்களுக்குன்னு சேவிங்ஸுக்குன்னு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ அதை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேங்க்கில் போட்டு வைங்க. இந்த 4 நாட்களுமே ஒரு நாளைக்கு 100 போட்டிங்கன்னா 4 நாள் 400 ரூபாய் ஆச்சு, பேங்க்கில் போட்டு வைங்க. இந்த விஷயம் அந்த சேமிக்கக்கூடிய அந்த சிறு தொகை உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக உங்களை அப்படியே நல்ல லெவலுக்கு கொண்டு வந்துடும், பேங்க் பேலன்ஸ் அதிகப்படுத்தி காட்டிடும். இந்த 4 நாட்களுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. முடிந்த அளவு முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லோரும் ஈஸியாக செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடிய விஷயம், கவனமாக செஞ்சுட்டா போதும், அவ்வளோதான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பேங்க்கில் அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் பணமே சேர மாட்டேது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டை மாற்றிடுங்க. ஒரு பேங்க்கில் இருக்கிற அக்கௌண்ட்டை தூக்கி இன்னொரு பேங்க்கில் மாற்றுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக மாறும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல நிலைமையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தில் அடைவீங்க. குடும்பம் இல்லைன்னு நினச்சாலும் அப்படி தான். குடும்பம் அமையிறதுக்கு, ஒரு பெண் பார்க்குறதுக்கு, ஒரு ஆண் பார்க்குறதுக்கு, ஒரு வரன் தேடுவதற்காக ஒரு முயற்சி இந்த காலகட்டம் எடுக்கலாம். அந்த 4 நாட்களில் புரோக்கரை பார்க்குறது, உங்களோட சங்கத்தில் போய் பதிவு பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கும்போது அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுத்தே தீரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததாக புதன் பகவான் 4 7க்கு அதிபதி. இது வரைக்கும் 8ஆம் பாவத்திலேருந்து இப்போ 9ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி 29/10/2024 அன்னைக்கு. அப்போ புதன் 9ஆம் இடத்துக்கு வர்றார். 4ஆம் அதிபதி 9க்கு. முதல் 12 நாட்களுக்கு திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ புதன் பயிற்சி ஆனதுக்கப்புறம் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும், பொறுப்புகள் வரும், பொறுப்புகள் கிடைக்கும். ஆனால் அவசியமற்ற பொறுப்பாக இருக்கும். ஆனால் ஏற்றுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். புதன் ஒன்றும் உங்களுக்கு நல்ல கிரகமெல்லாம் கிடையாது, ஒரு பாதகாதிபதி. ரொம்ப ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு எது வேணாம்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுத்துட்டு போயிடுவார். சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்தில் ரவிக்கு பிரகாஷ்ராஜ் சார் கொடுக்குற மாதிரி பைக் கேட்டால் கார் வாங்கி கொடுக்குறது. எதில் சந்தோஷம் இல்லையோ அதை தான் கொடுப்பாரு இந்த பாதகாதிபதி அப்படிங்கிறது. பொறுப்புகள் அதிகமாக கிடைக்கும், ஆனால் அவசியமற்ற பொறுப்பாக இருக்கும். ஒர்க்லோட் அதிகமாகும் அந்த புதனால். வெளியில் நல்லா பெருமையாக சொல்லிக்கலாம், அடுத்த ப்ரொமோஷன் நான் போயிட்டேன், இந்த லெவலில் இருக்கேன், இந்த ஸ்டேஜில் இருக்கேன், டீம் லீடர் ஆகிட்டேன், ஹெட் ஆகிட்டு மார்க்கெட்டிங் ஹெட் ஆகிட்டேன், அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் வேலைப்பளு அதிகரிக்கும், பெருசாக சம்பளத்தில் மாற்றம் இருக்காது. இது புதனனுடைய நகர்வனால் நடக்கக்கூடிய விஷயம். கணவன் மனைவிக்குள்ளே மூன்றாவது நபர்களினுடைய தலையிடுதல் இல்லாமல் இருக்க வரைக்கும் நல்லது. உங்களுக்கு உண்டான விஷயங்களை நீங்களே பேசி தீர்த்துக்குங்க. யாருக்கிட்டையும் போய் கருத்து கணிப்பு கேட்காதீங்க, யாருக்கிட்டையும் நியாயம் கேட்காதீங்க, அது நல்லது. இல்லைன்னா சண்டைகள் தொந்தரவுகள் வரும். பாருங்கள், ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி 6/11/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் குருவோட வீட்டில் சுக்கிரனும் இருக்கிறதெல்லாம் பரிவர்த்தனை ஆகுது. உங்களுக்கு என்னென்னவெல்லாம் மாற்றங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யலாம். இது வரைக்கும் தொழிலில் கொஞ்சம் தொய்வு இருந்தது, தொழிலில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தது, எல்லாமே சரியாக போகுது. தொழில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை மீனத்துக்கு உண்டு. ரொம்ப டல்லாக இருந்தது தொழிலெல்லாம், கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அது பாசிட்டிவாக நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும். என்னடா இப்படியே ஆகிடுமா, முடிச்சு விட்டாங்க வாங்க அப்படின்ற மாதிரி, இப்படியே ஆகிடுமா, கீழே போயிடுமா அப்படின்ட்டு இருந்தவங்களுக்கு ஒரு வெளிச்சம் தென்படக்கூடிய ஒரு சூழல். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை முயற்சியும் உங்களுடைய தைரியமும் நல்ல ஒரு தொழில் சார்ந்த முன்னேற்றங்களை கொடுக்கும். தடைப்பட்ட காரியங்களை வெற்றியுடன் நடத்தி வைக்கும். கடைசியாக சனி பகவான் மாத இறுதியில் 15/11/2024 அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. விரய சனியினுடைய பாதிப்பு கொஞ்சம் குறையுது உங்களுக்கு. இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.